Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி, கோயில்களில் உள்ள சிறப்புகள், பரிகாரங்கள் அனைத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஸ்தலம். நீங்கள் வந்து டைட்டிலை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. முழ முயல் வந்து வழிபட்ட ஸ்தலம். எந்த ஏன்னா நிறைய விலங்குகள் வழிபட்ட ஸ்தலமெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து முயல் வ வழிபட்ட ஸ்தலம் எந்த ஊர், எந்த கோவில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோவில் muyal vazhipatta sthalam. அந்த கோவிலோட பெயர் அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோவில். முயல் வந்து வழிபட்ட ஊர் அப்படின்னே சொல்லுவாங்க. திருப்பாதிரி புலியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு மாநிலத்தில் கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற கோவில் தான் அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் பாடலீஸ்வரர், தாயார் வந்து பெரியநாயகி, தல விருட்சம் பாதிரி மரம், தீர்த்தம் சிவகரை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு தீர்த்தம் இங்கே வந்து இருக்குது. புராண பெயர் வந்து பார்த்திங்கன்னா கூடலூர் புதுநகரம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சிவஸ்தலம். வாங்க ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலோட முகவரி அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோவில், திருப்பாதிரி புலியூர், கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோவில் வந்து திறக்கும் நேரம் காலை ஆறுலேருந்து பதினோரு மணி வரை, மாலை நான்கிலிருந்து இரவு எட்டரை மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. இரு இரநூத்தி எழுபத்தி நாலாவது சிவாலயங்களில், தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இரநூத்தி இருபத்தி ஒம்போதாவது தேவாரஸ்தலமாக வந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் வந்து சிறப்பு. கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா முயல் வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்துலாம். உலகத்து உயிர்கள் உய்யும் பொருட்டு இறைவன் திருவிளையாடல் நிறைய வந்து நிகழ்த்தியிருக்காங்க இல்லையா? திருவிளையாடல் நிகழ்ந்த திருவுளங்கொண்டு இறைவியுடன் சொக்கட்டானம் வந்து ஆடியிருக்காரு. பலமுறை ஆடியும் தோல்வி பெருமானுக்கே வந்து அமைஞ்சிருக்கு. அதனால வெற்றி தனக்கே என கூறி பெருமானின் திருக்கண்களை பிராட்டி வந்து தன் திருக்கரங்களால் வந்து விளையாடுறாங்க. விளையாடும் போது கண்ணை வந்து பொத்தி வந்து விளையாடுறாங்க. இதனால் உலகம் வந்து இரண்டு கொஞ்ச நாளைக்கு வந்து அவங்க கண்ணை வந்து பொத்துனதுனால இரண்டு நாளைக்கு வந்து உலகம் வந்து நின்று போச்சாம். இதனை கண்ட இறைவி தன்னோட செயலால் ஏற்பட்ட இன்னல்களை கண்டு மனமும் வந்து வருந்திருக்காங்க. அதுக்காக வந்து மன்னிப்பும் வந்து கேட்டிருக்காங்க. சிவன் வந்து அதுக்கு பரிகாரமாக தேவியை வந்து பூமிக்கு போய் அங்கே உள்ள சிவஸ்தலங்களை பூஜிக்கும்படி, அவ்வாறு பூஜிக்கும் போது எந்த ஸ்தலத்தில் இடது கண்ணும் இடது தோளும் துடிக்கின்றதோ அந்த தலத்தில் நான் வந்து உன்னை வந்து மறுபடியும் ஆட்கொள்வேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுபோல் பார்வதி தேவியும் பல தலங்களை வந்து தரிசிச்சுட்டு இந்த ஸ்தலத்திற்கு வந்தபோது இடது கண்ணும் இடது தோளும் துடிச்சிருக்கு. இந்த ஸ்தலத்திலேயே தங்கி உருவம் இல்லாமல் இறைவனை வந்து பூஜித்து பேரும் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இறைவன் சித்தர் வடிவம் கொண்டு மக்களின் துன்பங்களை நீக்கிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் கூட சீதைக்கு வந்து இடது தோளும் இடது கண்ணும் துடிக்கும் போது வந்து ராமருக்கு நிச்சயமாக வருவார் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு சுப சகுனம் வந்து பெண்களுக்கு வந்து பொதுவாக வந்து சொல்லுவாங்க. கணவனை வந்து பிரிஞ்சிருக்கிற பெண்கள் அனைத்து அனைவருக்கும் வந்து சொ பார்த்தீங்கன்னாக்க இடது தோளும் இடது கண்ணும் எப்போல்லாம் துடிக்குதோ, கணவன் வந்து நீண்ட பயணத்தில் இருக்காங்க, கணவன் வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு சுப சகுனம். கணவன் வந்து தன்னோடத்துல வந்து சேருவார் அப்படிங்கிற ஒரு சுப சகுனமாக வந்து இலக்கியங்களில் கூட அது வந்து சொல்லுது. கோவிலில் என்னெல்லாம் வந்து தலப்பெருமை இருக்குது. இறைவி அரூபமாக உருவம் இல்லாமல் இருந்து இறைவனை வந்து எண்ணி தவம் புரிஞ்ச இடம் அப்படிங்கிறதுனால பள்ளியறை இறைவன் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. நாள்தோறும் இறைவியே பள்ளியறைக்கு எழுந்தருள்வது எங்கும் இல்லாத தனிச்சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சிவன் சித்தராக இருந்து விளையாடிய இடம் இது அப்படிங்கிறதுனால சிவகரை தீர்த்தம் அப்படின்னு வந்து பெயர்பட்டது. இதில் வந்து கங்கையின் ஒரு கூறு வந்து கலந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தல விநாயகர் ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்தவருங்க. இந்த விநாயகர் வந்து வலம்புரி விநாயகராக வந்து இருக்காங்க. மேற்கு மதில் விநாயகரத்துக்கு மேல் திருக்கரங்கள் இரண்டிலும் பாதிரி மலர் வந்து வச்சுண்டு வந்து காணப்படுறாங்க. சிவனை வந்து வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி எந்த உடல் சம்மந்தப்பட்ட நோயானாலும் அதை வந்து தீர்றதுன்னு சொல்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்க, குழந்தை வரம் வேணுங்கிறவங்க, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் வேணுங்கிறவங்க இந்த ஸ்தலத்தில் வந்து பிரார்த்தனை செஞ்சு வந்து நிச்சயமாக இறைவனோட அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த ஸ்தலத்தில் வேண்டிக்கொள்ளும் எல்லா விதமான பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறுது. விரதம் இருந்து சிவகரை தீர்த்தத்தில் குளிச்சாக்க நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்த்திக்கடன் வந்து எப்படி செலுத்துகிறாங்கனாக்கா நல்லெண்ணெய், திரவியப்பொடி, பால், தயிர், பஞ்ச ப ப இது பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் வந்து பண்ணி உலர்ந்த தூய வஸ்திரத்தை வந்து காணிக்கையாக செலுத்தி வந்து சுவாமிக்கு வந்து வஸ்திரம், புது வஸ்திரம் வந்து சாத்துறாங்க. இதை தவிர சுவாமிக்கு ஒவ்வொரு கார்த்திகை அஞ்சு திங்கள் கிழமையில் சங்காபிஷேகம், கலசாபிஷேகம் வந்து நடக்குது. அந்த சோமவாரத்தில் வந்து பார்த்திங்கனாக்க தங்க கவசம் சாத்த சாத்தவும் சாத்துறாங்க. அதுக்கு வந்து ஐநூறு ரூபாய் வந்து செலுத்தி நேர்த்தி கடனும் வந்து பண்ணுறாங்க. சுவாமிக்கு புது வஸ்திரம், அம்பாளுக்கு மஞ்சப்பொடி அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் அமாவாசை அன்னைக்கு காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் வந்து இந்த கோவிலில் வந்து பண்ணுறாங்க. இல்லை பல திருவிழாக்கள் வந்து நடத்துதுங்க. வைகாசி விசாகம் பத்து நாட்கள் வந்து மிக விமர்சையாக வந்து பண்ணுறாங்க. வெள்ளி ரிஷப வாகனத்தில் வந்து தங்க கலச வாகனத்துலேயும் வந்து சுவாமி புறப்பாடு வந்து இருக்குது. அஞ்சாம் நாள் வந்து பார்த்திங்கனாக்க தேர் அகலமாக இருப்பதனால யாரும் தெருவில் கடந்து செல்ல முடியாத அளவுக்கு தேர் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு தேர் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. அவ்வளோ அகலமான விமர்சையான ஒரு தேரும் வந்து இருக்குது. பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்ளும் மிக சிறப்பான திருவிழா வந்து மகா சிவராத்திரி திருவிழா. மாசி மாதம், ஆடிப்பூரம், நவராத்திரி, திருவாதிரை உற்சவம், தை மா தையில வர அமாவாசை, மாசி மகம், இது எத்தனைக்கும் வந்து கடல் தீர்த்தவாரியும் வந்து நடக்குது.
இது தவிர வந்து பிரதோஷ காலங்களில் கோயிலில் மிக அதிக அளவில் பக்தர்கள் வந்து வராங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். முயல் வழிபட்ட ஸ்தலமாக இது வந்து இருக்குது. ஊர் வந்து திருப்பாதிரி புலியூர், கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான சிவஸ்தலம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேற ஒரு அருமையான ஆன்மீக செய்தியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.